வணக்கம். ITC Limited அவங்களோட demerger நியூஸை லாஸ்ட் இயர் கொடுத்துருந்தாங்க. இந்த demerger பற்றின ரீசெண்ட் அப்டேட்ஸ் என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இந்த டிமர்ஜரில் ITC Limited அவங்களோட ஹோட்டல்ஸ் பிஸ்னஸை ஒரு செப்பரேட் என்டிட்டியாக பிரிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் அது வந்து தனியாக எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ITC லிமிடெட்ல இருந்து ITC hotels தனியாக பிரிய போகுது. அண்ட் இது வந்து செப்பரேட்டாக போத் BSE and NSEல லிஸ்ட் ஆக போகுது. இந்த demerger அனௌன்ஸ்மெண்ட்டை ITC Limited 14 August 2023 அன்னைக்கு சொல்லியிருந்தாங்க. அதாவது ITC hotels ஒரு செப்பரேட் என்டிட்டியாக லிஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிறது அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்காக அவங்களோட board of directors 15 month timeline வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டிமர்ஜருக்கு அப்புறம் ITC Limited ITC ஹோட்டல்ஸோட 40% ஸ்டேக்கை ரீட்டைன் பண்ண போகிறாங்க. மீதம் இருக்க 60% ஸ்டேக் வந்து ITC லிமிடெடோட எக்ஸிஸ்டிங் ஷேர் ஹோல்டர்ஸ் ஹோல்ட் பண்ண போகிறாங்க. இதுதான் அவங்க போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்க share holding proportion.
Demerger ratio பார்த்தோன்னா நாம் ஹோல்ட் பண்ணுற ITC லிமிடெட்கான ஒரு ஒரு 10 ஷேருக்கும் ITC ஹோட்டல்ஸ்க்கான ஒரு ஷேர் நமக்கு கிடைக்கும். ஸோ இன்வெஸ்டர்ஸ்க்கு எவ்ரி 10 ஷேர்ஸ் ஆஃப் ITC லிமிடெட்க்கு ஒரு ஷேர் ஆஃப் ITC hotels கிடைக்க போகுது.
இன்னைக்கு, அதாவது 25 April 2024 அன்னைக்கு இந்த demerger பற்றின அடுத்த அப்டேட் வந்திருக்கு. அது பற்றின சில நியூஸ் ஹெட்லைன்ஸ் இங்கே நான் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா, ITC to meet ordinary share holders on June 6 to approve the demerger. அடுத்தது இன்னொரு மேகசின்ல வந்திருக்க ஆர்டிகல் ஹெட்லைன் என்னன்னா, ITC hotels demerger, ITC to hold meeting of ordinary share holders on June 6 to approve the scheme. அதாவது ITC June 6 அன்னைக்கு ஒரு மீட்டிங் வச்சிருக்காங்க. இந்த மீட்டிங்ல ஆர்டினரி ஷேர் ஹோல்டர்ஸ் இந்த டிமர்ஜரை அப்ரூவ் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு டிஜிட்டல் அப்ரூவல் தான். இ ஓட்டிங் எப்படி பண்ணுவோமோ அது போல தான் இதுவும் இருக்கும், இந்த ப்ராசஸும் இருக்கும். ஸோ ஜூன் 6 அன்னைக்கு இந்த demerger ப்ராசஸ் அப்ரூவ் ஆகும்னு எதிர்பார்க்கலாம்.
ஜூன் 6 அன்னைக்கு இந்த demerger அப்ரூவ் ஆனதுமே இந்த டிமர்ஜருக்கான ரெக்கார்ட் டேட்டும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த ஜூன் 6 அப்ரூவல் மீட்டிங்க்கான நியூஸ் வந்ததுமே இன்னைக்கு காலையில் ஐடிசியோட ஷேர் ப்ரைஸ் 1% ஏறி இருந்தது. இந்த வீடியோவை நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட 1.73% ரைஸ் ஆகி ஒரு ஷேருக்கு 7 ரூபாய் 40 பைசா ஏறி 436.3 ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த demerger மூலமாக ITC ஹோட்டல்ஸை செப்பரேட்டாக லிஸ்ட் பண்ணி இந்தியாவோட ஸ்பெசிஃபிக் மார்க்கெட் டைனமிக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரியில் ஃபோக்கஸ் பண்ணி க்ரோத் கொண்டு வர்றது தான் ITC லிமிடெடோட குறிக்கோளாக இருக்குது. ITC limited பற்றின டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க் நான் இங்கே மேலே கொடுக்குறேன், இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.